ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள சக்தி பீடங்களை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். அஜ்மீர் மாவட்டத்தில் உள்ள புஷ்கர் என்னும் நகரில் அமைந்துள்ள காயத்ரி தேவி கோவில நாம தரிசனம் செய்து கொண்டிருக்கோம். இந்த இடம் சதிதேவியின் மணிக்கட்டு விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. பூலோகத்தில் தவம் மேற்கொள்ள எண்ணிய பிரம்மதேவன் இந்த இடத்தை தேர்வு செய்து பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்து தவத்தின் முடிவில் ஒரு பெரிய யாகம் ஒன்றை செய்ய எண்ணினார். யாகத்தை தன்னுடன் இருந்து நடத்த தன் மனைவியான சாவித்ரி தேவியை அழைத்தார். ஆனால் குறித்த முகூர்த்தத்திற்குள் சாவித்ரி தேவி வந்து சேரவில்லை. நேரம் சென்று கொண்டே இருப்பதால் குறித்த முகூர்த்தம் நெருங்கிவிட்டது. மனைவி இல்லாமல் யாகம் செய்தால் அதன் பலன் கிடைக்காது. முகூர்த்தம் தவறிவிட்டால் மேலும் பல்லாயிரம் ஆண்டுகள் காக்க வேண்டி வரும் என பிரம்மதேவன் கவலை உற்றான். அப்போது வேத மாதா தானே ஒரு யாதவ பெண்ணாக மாறி அந்த இடத்திற்கு வந்தாள். பிரம்மதேவன் அவளை நோக்கி, அம்மா, நான் யாகம் செய்ய வேண்டுமாயின் என் மனைவியானவள் என் பக்கத்தில் நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் யாகத்தின் பலன் எனக்கு கிட்டும். இங்கே என் மனைவி வர தாமதமாகிறது. எனவே என் மனைவியாக நீ வந்து என்னுடன் சேர்ந்து இந்த யாகத்தை நடத்த முடியுமா என்று கேட்க, அவளோ தனக்கு பிரம்மனின் மனைவியாகி அந்த யாகத்தை செய்ய சம்மதம், ஆனால் தான் சுத்த குறைவோடு இருப்பதாக கூறினாள். உடனே பிரம்மதேவன் அவளை சுத்தப்படுத்த ஒரு பசுவின் வாயில் வைக்கப்பட்டு மறுமுனையில் இருந்து வெளியே எடுக்கப்பட்டாள். பின்பு பிரம்மா அவளை மனைவியாக ஏற்று அந்த யாகத்தை நல்ல விதமாக முடிக்கிறார். இதனால் மகிழ்ச்சி உற்ற பிரம்மதேவர் காயத்ரி தேவியை நான்கு வேதங்களுக்கும் நாயகியாக்கி அதை காக்கும் ஐந்து முகமாக கொண்ட தெய்வ தோற்றத்தை அளிக்கிறார். ஒவ்வொரு வண்ணத்தோடு ஐந்து முகத்தை கொண்ட காயத்ரி தேவி இந்த புஷ்கர் நகரத்தை ஆன்மீக தலத்திற்கு எல்லாம் தலையாய தலமாக விளங்குமாறு வரமளிக்கிறார். இதன் பயனாக இந்த தலம் ராஜஸ்தானில் உள்ள சிறந்த ஆன்மீக தலமாக போற்றப்படுகிறது. புஷ்கர் ஏரியின் கிழக்கு பகுதியில் ஒரு குன்றின் மேல் அமைந்துள்ளது அன்னை காயத்ரி தேவியின் கோவில். படி ஏறி மேலே சென்றால் அன்னையின் கோவிலை நாம அடையலாம். ராஜஸ்தானிய கட்டிடக்கலையின் இளம் சிவப்பு நிறத்தில் சிறிய கோவிலாக காட்சியளிக்கிறது. உள்ளே பிரம்மதேவர், காயத்ரி தேவி மற்றும் சாவித்ரி தேவி ஆகிய மூன்று தெய்வங்களின் மூர்த்தங்களையும் நாம தரிசனம் செய்யலாம்.
உள்ளூர் மக்கள் இங்கே இவளை பாப்ப மோச்சினி என்று அழைக்கிறார்கள். கர்ப்பகிரகத்தில் அன்னையின் சிலை மிகவும் அழகாகவும் வசீகரிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. அவளுடைய புன்னகை பக்தர்களை மயக்கும் வண்ணம் உயிருள்ள தேவியாக அமர்ந்திருப்பது போல் அன்னை இங்கே காட்சி கொடுக்கிறார். ஐந்து முகங்களுடனும் பத்து கைகளுடனும் தலையில் கிரீடம் தரித்து அதில் பிறை சந்திரனை தாங்கி நம் மனதை கொள்ளை கொள்ளும் அழகுடன் அவள் காட்சி கொடுக்கிறாள். தன் பத்து கைகளில் சங்கு, சக்கரம், தாமரை, கிண்ணம், கதை, பரசு, ஜபமாலை, வேதங்கள், அபய வரத ஹஸ்தத்துடன் அன்னத்தின் மீது தாமரை பூ இருக்க அதில் அமர்ந்து காட்சி தருகிறார். இச்சா சக்தியின் உருவமாக வீற்றிருக்கும் அவளை வணங்கினால் நாம் வேண்டுவன அனைத்தையும் வரமாக அளிக்கிறார். ஏரியின் மறுமுனையில் அமைந்துள்ள உயரமான மலையில் சாவித்ரி தேவிக்கு தனி கோவில் ஒன்று அமைந்துள்ளது. யாகத்திற்கு தாமதமாக வந்த சாவித்ரி தேவி அங்கே பிரம்மாவின் மனைவியாக வேறொரு பெண் இருந்தது யாகம் செய்வதைக் கண்டு கோபம் கொள்கிறாள். அவளை சமாதானம் செய்து மகிழ்விப்பதற்காக சாவித்ரி தேவிக்கு தனி கோவிலை ஏற்படுத்தினார் பிரம்மதேவர். அது மட்டுமல்ல, தினமும் சாவித்ரி தேவிக்கு முதல் ஆரத்தி காட்டிய பின்புதான் காயத்ரி தேவிக்கு பூஜை நடத்தப்படும். காரணம், காயத்ரி தேவி பிரம்மாவின் இரண்டாவது மனைவி. ஆதலால் முதல் மரியாதை அக்காவான சாவித்ரி தேவிக்கு என்பதை குறிக்கும் வண்ணம் முதல் ஆரத்தி சாவித்ரி கோவிலிலும் பிறகு காயத்ரி கோவிலிலும் நடத்தப்படுகிறது. ஏரியின் அருகில் ஜெகத் பிதாவான பிரம்மதேவருக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்ட உலகின் ஒரே கோவில நாம தரிசிக்கலாம். முழுவதும் சலவை கற்களால் கட்டப்பட்ட சிவப்பு கோபுரத்தோடு காட்சி தரும் இக்கோவிலில் உள் கருவறையில் பிரம்மதேவர் நான்கு முகத்தோடு அருகில் காயத்ரி தேவியுடன் வீற்றிருக்கிறார். இங்கே காலையில் சூரிய உதயத்தின் போது மங்கள ஆரத்தி, மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் சந்தியா ஆரத்தி மற்றும் சூரியன் மறைந்து ஐந்து மணி நேரம் கடந்த பிறகு ராத்திரி பத்து மணிக்கு மேல் நடக்கும் க்ஷயன் ஆரத்தி என்று மூன்று வித ஆரத்தி நடைபெறும். இதில் க்ஷயன் ஆரத்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி பௌர்ணமி அன்று இங்கே விசேஷ திருவிழா பிரம்மாவிற்காக நடைபெறுகிறது. அந்த சமயம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறார்கள். காயத்ரி மலையில் காணப்படும் மற்றொரு கோவில் மணி வேதிகா கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் இரண்டு விக்கிரகங்களை நாம தரிசிக்கலாம். உள்ளே சத்யதேவியின் விக்கிரகம் அமைந்துள்ளது.
அவளை காயத்ரி மற்றும் சாமுண்டி என்று உள்ளூர் மக்கள் போற்றுகிறார்கள். அருகிலேயே சிவபெருமான் லிங்க திருமேனியோடு சர்வானந்தர் என்ற பெயரோடு காட்சியளிக்கிறார். ஒரு சிலர் இதுவே மணிக்கட்டு விழுந்த இடமாக போற்றுகிறார்கள். நவராத்திரி திருவிழா இங்கே சிறப்பாக ஒன்பது நாட்களும் கொண்டாடப்படுகிறது. அதே போல் சிவராத்திரி இங்கே விமர்சையாகவும் கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி அன்று இக்கோவிலில் சிவபெருமானுக்கு வில்வ பழங்களை பிரசாதமாக படைக்கிறார்கள். அன்னை காயத்ரி தேவியின் கோயில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலாக போற்றப்படுகிறது. புஷ்கரில் பிரம்மதேவரையும் அவரின் மனைவிகளான காயத்ரி தேவி மற்றும் சாவித்ரி தேவி இருவரையும் வணங்கி, சர்வானந்தரையும் சதி தேவியையும் வணங்கி இவர்களின் அருளோடு நாம நம் சக்தி பீட பயணத்தை தொடரலாம். சர்வம் சக்திமயம்.